வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தொடர்ச்சியாக தமிழர்களுடைய பொருளியல் குறித்தும் வாழ்வியல் குறித்தும் அரசியல் குறித்தும் எந்த அளவுக்கு தமிழர்களுடைய வாழ்வியலை, பொருளியலை, அரசியலை, பொருளாதாரத்தை இந்த வட இந்திய அரசியல், இந்த ஏக இந்துத்துவ அரசியல், ஒற்றை கலாச்சார பாசிச அரசியல் அழிக்க நினைக்கின்றது தமிழர் அரசியலை அப்படிங்கிறத பெரியார் காலத்துல இருந்து நம்ம பல்வேறு உதாரணம் கூட சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெரியார் குறிப்பா ஏன் வடவர் எதிர்ப்பு அரசியல் பேசினார், அவருடைய கடவுள் மறுப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இது எல்லாம் கூட வடவர் எதிர்ப்புடன் தொடர்புடையது. அப்படி ஒரு அரசியலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து அவருடைய அரசியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் பேசின நாத்திகம், வடவர் எதிர்ப்பு எல்லாமே ஒற்றை புள்ளியில நிற்கும். அவருடைய சமூக நீதி எல்லாமே அந்த அளவுக்கு தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை, அறிவை அழிக்கின்ற வேலையை திட்டமிட்டு டெல்லி செய்யுதுங்கிறதா பெரியார் வெற்ற குற்றச்சாட்டு. அறிஞர் அண்ணா பணத்தோட்டம் போன்ற நாவல்கள் எழுதியிருப்பாங்க. இன்னைக்கு பெரியார் பேசிய அரசியலை, அறிஞர் அண்ணா பேசிய அரசியலை இன்று தமிழ்நாட்டுக்கு உள்ள அனைவரும் பேசுறாங்க. அன்னைக்கு பெரியார் பேசிய போது இதே நபர்கள்லாம் என்ன சொன்னாங்க? ஐயோ பிரிவினவாதி, ஐயோ தேச துரோகி, ஐயோ பார்ப்பன துவேஷி அப்படின்னு பெரியார் மீது கல் எறிஞ்சாங்க, சொல்ல எறிஞ்சாங்க. ஐயோ அவர் அவரை பார்த்தாலே அரசியல் ரீதியா அவர் ரொம்ப ஆபத்தானவர்ப்பா அவருன்னு அவர் ஒன்று சொன்னாலே ஐயோ பிரிவினவாதம் பேசுறாரு. தமிழே ஆ ஐயோ பிரிவினவாதம் பேசுற, ஏ எங்க மாநிலத்துக்கு உரிமை கொடு, ஐயோ பிரிவினவாதம் பேசுற, இப்படியே பேசி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பெரியார் பேசியதுதான் தமிழ்நாடு பேசுது. தமிழ்நாடு தாண்டி இந்தி பேசாத மாநிலங்களில் உள்ள மாணவர்கள் கூட பெரியாரின் மாநில உணர்வு, அவர் ஏன் அந்த அரசியலை கையில் எடுத்தாரு, அவர் ஏன் இந்தி எதிர்ப்பு, வட இந்திய ஆதிக்க எதிர்ப்பு இதெல்லாம் பேசினாருங்கிறத இன்னைக்கு தமிழ்நாடே பேசுது. தமிழ்நாடு அல்லாத பகுத்தறிவாதிகளும் பேசுறாங்கிற அளவுக்கு கொண்டு போய் வந்திருக்கு. வேற ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு ஒரு ரயில்வே எக்ஸாம் தமிழ்நாட்டுக்கார ரயில்வே எக்ஸாம்ங்கிறது தமிழ்நாட்டுக்காரனுக்கும் சேர்ந்து தான். சென்ட்ரல் எக்ஸாமு ஒன்றிய அரசு நடத்துகின்ற ஒன்றிய அரசு பணிகளில் வேலைக்கு சேரக்கூடிய உரிமை தமிழனுக்கும் உண்டு. தமிழன் அறிவாளி, இங்கிலீஷ் நாலேஜ் உடையவன், எதையும் பகுத்து பார்க்கக்கூடிய டெக்னாலஜி நாலேஜும் தமிழனுக்கு தான் அதிகம். தமிழன் தான் இதுவரையும் இந்தியாவில் அதிகமாக, அதனால தான் தமிழனை குறி வைக்கிறாங்க. சவுத் இந்தியன்ஸோட அறிவு, இங்கிலீஷ் நாலேஜ் வந்து அதிகம். அதுக்கு தான் அந்த மும்மொழி கொள்கை இதெல்லாம் கொண்டு வந்து காலி பண்ணணும்னு பார்க்குறாங்க. இன்னைக்கு ரயில்வே எக்ஸாம் போர்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு போய் எக்ஸாம் எழுது அப்படின்னு தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்கும் விதமாக அவங்க ஷெட்யூல் பண்றாங்கன்னா இது எவ்வளவு மோசம். இதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மரியாதைக்குரிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் கேட்டிருக்கிறார். ஏன் எங்க தமிழ்நாட்டுல இல்லாத கல்லூரிகளா, கட்டிடங்களா, பல்கலைக்கழகங்களா, உயர்கல்வி வளாகங்களா? ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட உயர்கல்வி வளாகங்கள், கல்வி கட்டிடங்கள் வாய்ப்புள்ள ஒரு மிகப்பெரிய மாநிலம் தமிழ்நாடு. மகாராஷ்டிராக்கு அப்புறம் தமிழ்நாடு தான் எல்லா வசதிகளும் இருக்கின்ற மாநிலம்.
அப்பேற்பட்ட சென்னையில இங்க போட முடியலையா, தமிழ்நாட்டுல இடம் போட முடியலையா? அதனால தமிழ்நாட்டில் இருக்கிறவன் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு எங்கேயோ ஒரு வட இந்தியாவோ ஏதோ ஒரு பகுதிக்கோ போய் அவன் வந்து எழுதணும், எக்ஸாம் எழுதணும்னா அவன் வந்து எக்ஸாம் எழுதும் போதே தமிழர்களை வடிகட்டணும், தமிழர்கள் உள்ளே வந்து விடக்கூடாதுங்கிறதுல அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. சமீபத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளில் கூட தமிழர்களின் எண்ணிக்கை ஏன் குறையுதுன்னு sasikanth senthil அவர்கள் மிக அழகா சொன்னாங்க. மற்றவர்கள் சொல்வதை விட மற்றவங்க பேசினா வெறும் அரசியலா இருக்கும், அவர் அனுபவபூர்வமா பேசுறாரு. அவருக்கு உழைப்புனா என்ன, படிப்புனா என்ன, சமூக நீதினா என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, இந்த வடவர் ஆதிக்கம் எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணுது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை ரொம்ப ஆதாரத்தோட பேசினார். அவர் ஒன்றும் திராவிட கட்சி கிடையாது, அவரே ஒரு தேசிய கட்சி சேர்ந்தவர் தான். அப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லோரையும் பெரியார் கருத்தையும் வடவர் எதிர்ப்பையும் தமிழ் உணர்வையும் பேச வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த அரசியலும் எனக்கு வேணான்னு டீ கடையில டீ குடிக்கணும்னு கூட, எப்பா தமிழன்னா இவ்வளவு அடி அடிக்கிறாங்களப்பா, தமிழர் வாழ்வு, தமிழர் வழிபாட்டு உரிமை, தமிழர் படிப்பு, தமிழர் வேலை வாய்ப்பு, தமிழருடைய பொருளியல், இது எல்லாத்துலயும் அடிக்கிறாங்களே. தமிழை பிளஸ் டூக்கு மேலே இன்ஜினியரிங் படிச்சிடக்கூடாது, தமிழை பிளஸ் டூக்கு மேலே மெடிசன் படிச்சிடக்கூடாது, நீட்டு கியூட்டு எல்லாத்துக்கும் தடை, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி போறதுக்கு தடை, எதையாவது செஞ்சு பாடாப்படுத்துறது, ட்ரெயின்ல பயணிக்கிறது கொடுமை, ரயில்வேல வேலை வாங்குறது கொடுமை, போஸ்ட் ஆபீஸ்ல தமிழனுக்கு வேலை இனி கிடைக்கிறது கொடுமை, இப்படி எல்லா இடத்துலையும் தமிழர்களை தவிர்க்கின்ற வேலையை, துண்டாக்குகிற வேலையை தொடர்ச்சியா அது செய்யுது. இதைத்தான் சிபிஎம்ஐ சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி நீ போடுறேன்னா உன்னுடைய நோக்கம் என்ன? பழிவாங்கும் அரசியல். ஏன் தமிழை ஓட்டு போட மாட்டேங்கிறான்? தமிழை ராமர் கிருஷ்ணன் சொல்லி கடவுளின் பேரில் கலவரம் செய்ய மாட்டேங்கிறான். தமிழ்நாட்டுல முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ண முடியல, இங்க இந்து முஸ்லீம்ங்கிற பேரே இல்லாம தமிழனா அவன் ஒண்ணு மண்ணா விளையாண்டுட்டு இருக்கான். என்ன பாய் கஞ்சி தரல இன்னைக்கு நோம்பு கஞ்சின்னு அவன் விளையாண்டுகிட்டு இருக்கான், முஸ்லீம்களோட உறவாடிட்டு இருக்கிறான். இந்த நிலையில் தான் அவர்களுக்கு வெறுப்பு வருது. நம்மளுடைய எந்த அரசியலும் இங்க எடுபட மாட்டேங்குது. தமிழன் ஒருத்தனை கலவரம் வராது, இங்க பதட்ட சூழல் வராது, எல்லாரும் படிச்சிருக்கான், எல்லாரும் வேலை வாய்ப்பை நோக்கி நகர்றான், ஐரோப்பியா அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு போறான், மற்றவனுக்கு முன்மாதிரியா இருக்கிறான், பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எல்லா தரப்பினரும் படிக்கிறாங்க. இது அவர்கள் கொள்கைக்கு எதிரானது. இந்துத்துவா கொள்கைக்கு எல்லாரும் படிக்கிறது, பெண்கள் படிக்கிறது, குறிப்பா ஒடுக்கப்பட்டோர், பழங்குடியினர், சிறுபான்மையினர், இவங்கெல்லாம் படிச்சு முன்னேறது அவங்க மனு தர்மத்துக்கு எதிரானது. அதை முழுக்க தமிழ்நாடு சாதிச்சு காமிச்சிருச்சு. ஜட்ஜில் போனா ஒடுக்கப்பட்டோர் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறாங்க, டிஜிபியா கூட ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் வந்துட்டாங்க. பிற மாநிலத்திலாம் அது சாத்தியம் கிடையாது. அதிகாரமிக்க பதவிகளை பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர்லாம் தமிழ்நாட்டில் சாத்தியம். வங்கி அதிகாரிகள் முக்கிய மேனேஜரா முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்க ஒரு முஸ்லீமுக்கெல்லாம் வா எதிர்பார்க்கவே முடியாது, என்னது பேங்க் மேனேஜரா ஒரு முஸ்லீம் இருக்காரான்னு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டுமே தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் தொடர்ச்சியா அந்த திராவிட இயக்கங்களுடைய சாதனை, திமுக அதிமுக தொடர்ச்சியா ஆட்சி செஞ்சதுடைய சாதனை. திராவிட இயக்கம் என்ன செஞ்சுச்சு என்ன செஞ்சுச்சுங்கிறது படிச்சவனுக்கு தெரியும், விவரம் தெரிஞ்சவனுக்கு தெரியும், பகுத்தறிவு உள்ளவனுக்கு தெரியும். தனிப்பட்ட முறையில திமுக அதிமுகவை திட்டுவான், ஆனா இந்த இந்த கூறுகள் தான் வளர்ந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், விவரம் தெரிஞ்சவனுக்கு தெரியும்.
இதை அழிக்கணும்னு தான் ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. இதை நீங்க அரசியலா மட்டும் பார்க்காதீங்க, கட்சி ரீதியா பாஜக என்ன பண்ணுதுன்னு மட்டும் பார்க்காதீங்க. படிப்புல எப்படி கை வைக்கிறாங்க, நீட்டு கியூட்டு, இப்ப இந்த ரயில்வே வாரியத்துக்கு போக விடாம பண்றது, இதெல்லாம் சேர்ந்துதான் அரசியல். சோ தமிழர் பொருளியலை அவர்கள் அழிக்கணும், தமிழர்கள் நல்லா படிச்சு முன்னேறுவதை தடுக்கணும், உயர்கல்வி பெறுவதை தடுக்கணும். இதற்கான வேலைகளை திட்டமிட்டு அவங்க பண்றாங்க. அப்புறம் இன்னொன்னு, பண்பாட்டு படையெடுப்பு. பெரியார் அவர்கள் அதை அழகா சொல்லுவாங்க, தமிழனுக்கு எதிரான விஷயங்களை நிகழ்ச்சிகளாக விழாக்களாக கொண்டாட மைண்ட்ல திணிக்கிறது, தமிழர்களை இழிவுபடுத்துகிற பண்டிகைகளையே கொண்டாட வைக்கிறது, தமிழனையே கொண்டாட வைக்கிறது. இப்ப இந்த ஹோலிங்கிற பண்டிகைலாம் தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் இல்லாத பகுதிகளில் பெருசா தெரியாது. இப்ப சென்னை, கோவை மாதிரி பகுதியில் கொண்டாடுவாங்க. குறிப்பா இந்த மார்வாடிகள், சேட்டு முதலாளிகள் இருக்கிற இடத்துல அது ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அது அடுத்தவங்களை பெரிய லெவலில் தொந்தரவு செய்யற பண்டிகையா இருக்காது. அவங்க ஆட்களுக்குள்ளேயே பொடியை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி, ஏன்னா அது தமிழ்நாடுன்னு அவங்களுக்கு தெரியும், சவுகார்பேட்டை மட்டும் ஒரு முஸ்லீம் அடிக்கிறது, மற்ற தமிழர்கள்ட்ட போய் வம்புழுக்கிறதெல்லாம் இருக்காது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும். அது தமிழ்நாடு சென்னைக்குனாலதான். ஆனா வட இந்தியாவில holi பண்டிகை எப்படி கொண்டாடுறாங்க? பள்ளிவாசலை குறி வச்சு holi பண்டிகை கொண்டாடப்படுது. எப்படி விநாயகர் சதுர்த்தியை வந்து பள்ளிவாசல் கிட்ட போய் வம்புழுக்கிறாங்களோ அதே மாதிரி கொண்ட கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை வெளிப்படையாக ஒரு முதலமைச்சர் சொன்னார். என்ன சொன்னாரு? எப்பா ஜும்மா தொழுகையெல்லாம் நீ தொலை வராத, போ போ, வார வாரம் வருதுல தொழுதுக்கோ, அன்னைக்கு holi பண்டிகை வெளியே வந்தேன்னா நல்லா ஒயிட் கலர் ஜிப்பா குல்லா எல்லாம் போட்டு வந்தா எல்லாம் கலர் ஆயிரும், எல்லாம் வண்ணமாயிரும்பா, பார்த்துக்கு அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. நீ மத நல்லிணக்கமா இருக்கணும்னா வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு தொழு, பள்ளிவாசல்ல இன்னைக்கு வராத, இல்லைன்னா ஜும்மா தொழுகை பிரேயர் டயத்தை மாத்து, இப்படியெல்லாம் ஓப்பனா பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க வழிபாட்டு உரிமை, அது வழிபாட்டு உணர்வு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஒரு இந்துக்கும் அந்த உரிமை இருக்கு, முஸ்லீமுக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு அரசு எப்படி வந்து வெளியே வந்தா என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியாதுன்னு எப்படி சொல்லலாம்? அப்ப இது எவ்வளவு அச்சுறுத்தல். ஒரு மீன்வளத்துறை அமைச்சர் பேசியிருக்காரு, ஊபின்னு நினைக்கிறேன், இருக்க இஷ்டம் தான் இல்லாட்டி நாட்டை விட்டு போ, யார? முஸ்லீம்களை. அப்ப இவ்வளவு இப்ப இப்ப இதை வந்து நீங்க மத பண்டிகைன்னு எப்படி சொல்லுவீங்க? இந்த மத பண்டிகைகளுக்கு பின்னால் கலவரத்தை தூண்டுகின்ற முயற்சியில் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த holi பண்டிகையெல்லாம் கொண்டாடுறாங்கல்ல, இந்த holi பண்டிகையை அவங்க கொண்டாடும் போது சில விஷயங்கள்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எங்க பெண்களை குறி வச்சு, முஸ்லீம்களை குறி வச்சு நடக்கிறது இருக்கட்டும், ஏதோ நாலஞ்சு லும்பன்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த பொண்ணுங்களை போட்டு தொடக்கூடாத இடத்துல தொட்டு மானவங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. இந்த தமிழ் படத்துலலாம், தெலுங்கு படம் தமிழ் படத்துலலாம் அந்த வில்லன்கள் பெண்களை அவமானப்படுத்துவாங்கல்ல, இப்போ ஊர் சபை முன்னாடி நிப்பாட்டி பாரு இப்ப காப்பாத்த யார் வருவான்னு பாக்குறேன் அப்படின்னு, அந்த மாதிரி பெண்களெல்லாம் போட்டு பாடாப்படுத்துறாங்க. அது சில இடங்கள ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் ஒருவருக்கு மேல ஒருவர் விழுந்துக்கிறாங்க. சில இடத்துல கலருங்கிற மேல சாக்கடை தண்ணி, அந்த அழுக்கு தண்ணியை ஊத்துறாங்க. என்னன்னே தெரியல. சயின்டிபிக்காவும் தப்பு, அரசியல் ரீதியாகவும் தப்பு, கலாச்சார ரீதியாகவும் கேவலமா இருக்கு. இதை எப்படி ஒரு பண்டிகைன்னு இவங்க கொண்டாடுறாங்க, இதை முஸ்லீம்களை விரட்டுறாங்க, இதை அரசும் காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது, என்னன்னே தெரியல. சில வீடியோஸ் படங்கள்லாம் வருது வடக்கு இருந்து, பார்க்கவே அவ்வளோ அருவருப்பா இருக்கு. பெண்களை இதா சாக்குன்னு எல்லா யூடிசியும் பண்றான், எல்லா மிஸ்பிஹேவும் பண்றான்.
இது எப்படி அது வீடியோ வேற எடுத்து அவனே வெளியிடுறான். கேட்டா இது holi, இதை தொட்டால் மத உணர்வை புண்படுத்துங்கிறான். நான் கேட்கிறேன், ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பி காதலிச்சு ஒரு பார்க்கில் பேசிக்கிட்டு இருந்தா தாலி ரெடியா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு பல்வேறு சேனைகள் வர்றாங்க. அந்த சேனை இந்த சேனை அப்படி இந்து சேனை அப்படின்னு புது புது பேர்கள்ல வந்துக்கிட்டு தாலி கட்டு, கலாச்சாரத்தை காப்பாத்து, ஒரு ஆணும் பெண்ணும் பேசுனா கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்க நண்பர்களா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு குண்டு பெரிய பெரிய தடிகளோடு வர்றாங்க. மகாராஷ்டிரா கர்நாடகாவில் கிளப்புல புகுந்து அடிக்கிறாங்க. என்ன கேட்டால் ஆணும் பெண்ணும் நெருங்கி பழகுறாங்க, ஐயோ உட்காந்து பேசுறாங்க, சிரிக்கிறாங்க, உடல் உரசுது, ஐயோ கலாச்சாரம் போச்சு. இப்போ holi பண்டிகை பேர்ல கண்ட இடத்துல பொம்பளைகிட்ட கையை வச்சு கொண்டாட்டி ஹாப்பி holi ஹாப்பி ஹோலிங்கிறாங்க. இப்போ கலாச்சாரம் கெட்டு போகலையா? இப்போ எங்க போச்சு மத புனிதம் இதெல்லாம், பெண் உடல் புனிதம்ங்கிறதெல்லாம் இப்போ எங்க போச்சு? அப்ப இவ்வளவு காம களியாட்டத்தை பண்டிகைன்னு கொண்டு வர்றாங்க. அப்ப இந்து போன்ற வட இந்திய பண்பாடுகள் மத பண்பாடுங்கிற பேர்ல திணிக்கக்கூடிய அபாயம் தமிழ்நாட்டிலையும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த முறை holi பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் ஹோலியை முக்கியத்துவம் கொடுத்து ஊடகங்களும் போடுறாங்க. ஒரு பொங்கல் பண்டிகை போடுற முக்கியத்துவம் holi பண்டிகை கொடுக்குறாங்க. அதுதான் ரொம்ப ஆபத்து. அப்ப இந்த holi பண்டிகைகள்லாம் வர வர அந்த வட இந்திய கலாச்சாரம் வருது. holi பண்டிகைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு? அது ஒரு இந்து பண்டிகைனே வச்சுக்கோங்க. இந்து பண்டிகையா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு என்ன தொடர்பு? அப்ப இந்த மாதிரியான வட இந்திய பண்டிகைகள், படையெடுப்புகள், பண்பாட்டு படையெடுப்புகள் மாதிரி வருவதன் மூலமாக அவர்கள் காரியத்தை சாய்த்துக் கொள்கிறார்கள். ஒரு புறம் வேலை வாய்ப்புல தமிழர்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க, நடுவண் அரசு பணிகளை கிடைக்க விடாம பண்றது. அப்புறம் அவர்கள் இங்க வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. இப்ப இது போக holi பண்டிகை மாதிரி இந்த வட இந்திய பண்டிகைகள் உள்ள வருது. இந்த பண்டிகைகளுடைய நோக்கம் என்னன்னா, அவங்க மதத்தையும் கடவுளையும் கும்புற மாதிரி இருந்தா யாரும் கண்டுக்க போறது இல்லை. ஆனால் தெருக்களில் இறங்குகிறார்கள், முஸ்லிம்களை அச்சுறுத்துகிறார்கள். பிள்ளையார் சதுர்த்தின்னு தமிழ்நாட்டில் கொண்டாடிக்கிட்டு இருந்த வரையும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் பாட்டுக்கு வீட்டில் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு கொலக்கட்டை எல்லாருக்கும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு சுண்டல் சாப்பிட்டு போயிடுவான் ஜாலியா. விநாயகர் சதுர்த்தி கணபதி அப்படிங்கிற பேர்ல இவங்க உள்ள வர்றது, பெரிய பெரிய வட இந்திய முதலாளிகள் அந்த பிள்ளையார் சிலைகளை வந்து இது பண்றது, பள்ளிவாசலுக்குள்ளதான் போவோம்னு பிரச்சனை பண்றது, இதெல்லாம் எப்போ வருது? தைப்பூசத்துக்கு என்னைக்காவது கலவரம் வந்திருக்கா? தைப்பூசம் கொண்டாடுறான் தமிழன். அவன் என்னைக்காவது அது ஒரு இந்து பண்டிகைன்னு தானே நீங்க சொல்றீங்க, அது தமிழர் பண்டிகை, சரி இந்து பண்டிகைன்னு உங்க பிடிச்ச மாதிரி பேசினா கூட என்னைக்காவது கலவரம் செஞ்சிருக்காங்களா? தைப்பூசத்துக்கு நடந்து வர்றவனுக்கு முஸ்லீம் வந்து தண்ணி கொடுக்குறானே, அங்கே ஐயப்பன் கோயிலுக்கு போறதுக்கு முஸ்லீம்ஸ் வந்து அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு தண்ணி கொடுத்து உதவுறாங்களே. இப்படித்தானே பண்டிகைங்கிறதவே மாற்று மதத்தை சேர்ந்தவனை கட்டி பிடிச்சி அரவணைச்சு அவனுக்கு இவன் சாப்பாடு கொடுத்து இவனுக்கு கொடுத்து இப்படித்தானேங்க காலங்காலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த holi பண்டிகை மாதிரி விநாயகர் சதுர்த்தி மாதிரி பண்டிகைகள் எப்படி கொண்டாடப்படுது? முஸ்லீம்களை குறிவைக்குது, கலவரத்தை திட்டமிடுது. இந்த நிலையத்தான் இவங்க ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் வட இந்தியா மாதிரி தமிழ்நாடு மாறணும்னு ஆசைப்படுறாங்க. புரியுதுங்களா? தமிழர்களுடைய பண்பாடு பொருளியல் எல்லாத்தையும் காலி செய்யணும். அப்புறம் இயல்பாகவே தமிழர்களுடைய அரசியலை காலி செஞ்சிடலாம். இந்த அரசியல்லாம் காலி செஞ்சுட்டு உள்ள வந்துட்டாலே யாருக்கு அவன் ஓட்டு போடுவான்? திராவிட இயக்க உணர்வோட இருப்பானா, இடதுசாரி இயக்க உணர்வோட இருப்பானா? அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே உணர்வு இந்துத்துவா உணர்வு தான். ஒரே சின்ன தாமரை சின்னம் தான். ஆப்ரேஷன் லோட்டஸ்ங்கிறது இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். அதனால தயவு செய்து உங்களுக்கு வந்து வலதுசாரி அச்சுறுத்தலோ மதவாதமோ வெறும் அரசியல் கட்சியா மட்டும் இல்லை, பண்பாடாகவும் உள்ள நுழையுது, பொருளாதாரமாகவும் உள்ள நுழையுது. இந்த அரசியலை உணர்ந்து பேசுங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க திமுகவோ திகாவோ கம்யூனிஸ்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சராசரியான ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு தமிழனா மனுஷனா இருந்தாலே உங்களுக்கு உங்கள் இனத்தின் மீது உங்க மாநிலத்தின் மீது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் வருது, நம்ம தமிழர்கள் நம்ம வீட்டு பிள்ளைங்களா அடுத்து பெரிய பெரிய படிப்புகள் படிக்க விடாம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் போக விடாம தடுப்பதற்கான சூழ்ச்சி சதி நடைபெறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும்தான் நாம் வந்து அடுத்த கட்ட அரசியலை நோக்கி நகர முடியும். இல்லைன்னா நாம் வளர் தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து வளர்ச்சியும் காலப்பிடிச்சு இருக்கக்கூடிய அபாயம் வரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சட்டம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.